அனைவருக்கும் வணக்கம். சுவையான வாழைக்காய் பஜ்ஜி செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் சின்ன வாழைக்காய் வந்து நாலு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு டப்பாவில் நான் குழம்பு கரண்டியில் தாங்க மாவை அளந்து போட்டுக்க போகிறேன். இரண்டு கரண்டி அளவுக்கு கடலை மாவு, ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன் அரை ஸ்பூன் அளவுக்கு. கலருக்கோசரம் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க அரை ஸ்பூன் அளவுக்கு. லாஸ்ட்டாக இன்னொரு கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு கரண்டி கடலை மாவு, ரெண்டு கரண்டி அரிசி மாவு கலந்துக்கிட்டேன். இப்போ ஒரு நிமிஷம் இந்த மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கரண்டியில் நல்லா உடச்சி விட்டுடலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடணும். மாவு வந்து நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சி எடுக்கக்கூடாது. வாழைக்காயில் ஒட்டுற அளவுக்கு நல்லா கெட்டியான பதத்துக்கு நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி தான் கலந்து எடுத்துக்கணும். நான் இப்போது மாவை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து வாழைக்காவை தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கரைச்சி வச்ச மாவு எடுத்துக்கிறேன். காய் எடுத்து மாவில் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். காயில் எந்த அளவுக்கு மாவு திக்காக ஒட்டுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போது எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வாழைக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். நம்ம எத்தனை வாழைக்காய் எடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி மாவை அளந்து போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கரைச்சி எடுத்தால் மட்டும்தான் கரெக்டான பதத்துக்கு நம்ம வாழைக்காய் பஜ்ஜி சுட்டு எடுக்க முடியுங்க. தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றி கரைக்காமல் மீடியமாக ஊற்றி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி மாவில் போட்டு கலந்து விட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போது ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரணும். உள்ளேயும் நல்லா வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. உள்ளேயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி எடுத்துக்கலாம். எண்ணெயும் வந்து அந்தளவுக்கு பிடிக்காதுங்க. பாருங்கள், அருமையான சுவையான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலேயே சுத்தமாகவும் சுவையாகவும் செய்யலாங்க. இப்போ மீதி இருக்கிற எல்லா வாழைக்காயிலையும் இந்த மாதிரி நம்ம பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து நான் வச்சுக்கிறேங்க.
இதுக்கு வந்து கெட்டி சட்னி இல்லை புதினா சட்னி செய்து தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரு பஜ்ஜி எடுத்து நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள். புடும்போதே நல்லா சாஃப்டான பதத்துக்கு இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலே சமைச்சு சாப்பிடலாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.